எங்களுடைய துளிர் வேப்பெண்ணெயை இதுக்குள்ளே ஊற்றுறோம். கொஞ்சம் தண்ணி இருக்குது ஏற்கனவே. அடுத்து துளிர் இழுப்பெண்ணெயை ஒரு 5 லிட்டரு ஊற்றுறோம். அடுத்து துளிர் புங்கெண்ணெய் ஒரு 5 லிட்டர் வந்து ஊற்றுறோம். துளிர் ஒட்டும் பசையை இதோட கலக்கிறோம். மிக்ஸ் பண்ணும்போது அப்படியே பாலாட்டை மாற ஆரம்பிக்கும். பார்த்தீங்களா? 10,000 லிட்டர் தண்ணிக்குள்ளே இதை அப்படியே நம்ம ஊற்றுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியும் எண்ணெயும் பால் மாதிரி கலந்து ஒட்டுக்கா மாறிடுச்சு. கொஞ்சம் வாங்க, இது கொடுத்ததுக்கும் கொடுக்காததுக்கும் கொஞ்சம் வித்தியாசத்தை உங்களுக்கு காட்டுறேன். இந்த கிண்ணம் கட்டுறது வந்து நல்லா இருக்கு. ஒன்று ஒரே மாதிரி கிண்ணம் கட்டுறது நல்லா இருக்கு. இது கொடுக்காத வாழை, இந்த டவருக்கு இந்தல கொடுக்காத வாழை கொஞ்சம் கம்மியாக இருக்குது, பார்த்தா தெரியும். அதை காட்டிலும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். THULIR ORGANIC YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. இப்போ இந்த எண்ணெய் கரைசல் வந்து அதிகமாக காட்டுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கோவில்பட்டியில் ஒரு ஐயா வந்து பெரியவர் வந்து இந்த வேப்பெண்ணெய், புங்கெண்ணெய், இழுப்பெண்ணெய், ஒட்டும் பசையோட கலந்து வாழை, மஞ்சள், கரும்பு எதுக்கு கொடுத்தாலும் நல்லா வரும்னு சொல்லியிருந்தாரோ. நம்மளும் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோவை இந்த இடத்துல நம்ம போட்டிருந்தோம். நம்ம வாழைக்கு ஒரு ட்ரையலுக்கு கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதற்காகவே இப்போ நிறையா கேட்குறாங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு அரை ஏக்கரா வாழையை எடுத்து அதுக்கு போன வாரத்துலேருந்து இந்த கடலெண்ணெய் கரைசலை கொடுத்துட்ருக்குறோம். இது ஒரு 3 மாதம் எப்படி வேலை செய்யுது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம விவசாயிகளுக்கு நம்ம சொல்லலான்ட்டு இருக்கிறோம். அதே மாதிரி ஒரு 2 டைம் வந்து இந்த எண்ணெய் கரைசல் கொடுத்தோம், எங்களுடைய ஜெல்லு கொடுத்தோம், எட்டோட்ட புண்ணாக்கு கொடுத்தோம், ஆட்டாம்புழுக்க இந்த வாழைக்கு நம்ம கொடுத்துருந்தோம். இதில் என்னென்னா இந்த இலைகள் வந்து கொஞ்சம் கடினமாக இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. அடிமரம் வந்து கொஞ்சம் கிண்ணம் கட்டுறதை பார்க்க முடிஞ்சுது. அதனால் சரி எல்லா காட்டுக்குமே நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு இப்போதைக்கு வந்திருக்கிறேன். இன்னும் சொல்கிறேன், இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல. கொஞ்சம் ஒரு மயிரிழை அளவுக்கு இதில் கொஞ்சம் வித்தியாசத்தை பார்க்க முடிஞ்சது. அதனால் இதை கொடுக்கலாம் எல்லா காட்டுக்குமே அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கிறேன். இப்போ 5 ஏக்கராவுக்கு வந்து நம்ம கொடுக்க இருக்கிறோம். வேப்பெண்ணெய் 5 லிட்டரு, புங்கெண்ணெய் 5 லிட்டரு, இழுப்பெண்ணெய் 5 லிட்டரு, அப்புறம் ஒட்டும் பசை வந்து 2 லிட்டரு. இதை வந்து கலந்து 10,000 லிட்டர் தொட்டிக்குள்ளே ஊற்றி காடு ஃபுல்லாகவே கொடுக்கலான் இருக்கிறோம். முதல்ல இந்த அரை ஏக்கரா மட்டும்தான் நம்ம கொடுத்துருந்தோம். இப்போ காடு ஃபுல்லாகவே கொடுக்கலாங்கிறதுக்காக வந்திருக்கிறோம். இதோட மட்டும் நம்ம நிறுத்துறதில்ல, கொஞ்சம் அடிஷனலாக வந்து ஜெல்லு, மறுபடியும் புண்ணாக்கு இதெல்லாம் நம்ம கொடுக்க தான் போகிறோம். இப்போ எங்களுடைய துளிர் வேப்பெண்ணெயை இதுக்குள்ளே ஊற்றுறோம். கொஞ்சம் தண்ணி இருக்குது ஏற்கனவே. அடுத்து துளிர் இழுப்பெண்ணெயை ஒரு 5 லிட்டரு ஊற்றுறோம். அடுத்து துளிர் புங்கெண்ணெய் ஒரு 5 லிட்டர் வந்து ஊற்றுறோம்.
இப்போ நிறைய விவசாயிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, வேப்பெண்ணையும் புங்கெண்ணெய் இழுப்பெண்ணெய் போட்டு அப்படியே டைரெக்டாக தண்ணியில் கலந்துருவாங்க. தண்ணியும் எண்ணெயும் எப்பவுமே ஒட்டாது. பார்த்தீங்கன்னா மிதந்துட்டே தான் இருக்கும். நான் ஊற்றுறேன், மிதந்துட்டே தான் இருக்கும். அப்போ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒட்டும் பசை தண்ணியும் எண்ணெயும் கலக்கணும், ஒன்றா மிக்ஸ் ஆகணும். அதுக்காக துளிர் ஒட்டும் பசையை இதோட கலக்கிறோம். இப்போ இதையே நல்லா மிக்ஸ் பண்ணும்போது அப்படியே பாலாட்டை மாற ஆரம்பிக்கும். பார்த்தீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியும் எண்ணெயும் பால் மாதிரி கலந்து ஒட்டுக்கா மாறிடுச்சு. பார்த்தீங்களா? இப்போ இதை வந்து நம்ம வெஞ்சுரியில் விடும்போது தண்ணியோட கலந்து போகும். இப்போ அதை காட்டுங்க. இப்போ பாருங்க, அது பார்த்தீங்களா மேலே மிதங்கிட்டே இருக்குது. என்ன கலக்கு கலக்குனாலும் அப்படியே மேலே தான் மிதங்கிட்டே இருக்கும். பார்த்தீங்களா? இது வந்து போகாது, கீழே அப்படியே வண்டலோட அடைஞ்சிக்கும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா பால் மாதிரி மாறிடுச்சு. நல்லா கலக்கணும். தண்ணியில் ஊற்றுறோம் பாருங்க. பாருங்க, அப்படியே வந்து ஃபுல்லாக கலக்குது பாருங்க. 10,000 லிட்டர் தண்ணிக்குள்ளே இதை அப்படியே நம்ம ஊற்றுறோம். 15 லிட்டர் எண்ணெய் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெட்டிங் ஏஜென்ட் 2 லிட்டரு, அதில் ஒரு 10 லிட்டர் தண்ணி, மொத்தமாக 27 லிட்டர் வந்து நம்ம இதுக்குள்ளே ஊற்றுறோம். இல்லையா, அங்கேயும் கலக்குது. இந்த தொட்டிக்கு வர ஆரம்பிக்குது. பார்த்தீங்கன்னாவே தெரியும் பாருங்க, மிதங்களை பால் மாதிரி வருது பாருங்க. கொஞ்சமாக நம்ம ஃபஸ்ட்டு ஊற்றணும் பார்த்தீங்களா, அது மட்டும்தான் மேலே மதங்குது. மீதி எல்லாமே பால் மாதிரி மாறிடுச்சு. இதெல்லாம் தண்ணியோட தண்ணியாக கலந்து நம்ம வெஞ்சுரியிலேயே விட்டுக்கலாம். இப்போ இந்த ஓஸ் வழியாக தான் உள்ளுக்குள்ளே போய் காடுகளுக்கு ஃபுல்லாக சொட்டு நீர் வழியாக உள்ளே போய்க்கும். இந்த ஃபில்டர் பேக் எதுக்குன்னா, எதுக்கும் சின்னதாக ஏதாவது வந்துனா கூட இதில் அடைச்சிக்கும். இப்போ இதுக்குள்ளே போட்டு விட்டு மோட்டரை எடுத்து விட்டோம் அப்படின்னா இந்த 10,000 லிட்டரும் உள்ளுக்குள்ளே ஒவ்வொரு காட்டுக்கு 2000 2000 லிட்டராக உள்ளே போக ஆரம்பிச்சிடும்.
வெளியில் இருக்கிற தொட்டி வழியாக இந்த ஓசை போட்டுக்கிறோம். இந்த ஓஸ் வழியாக இந்த பம்ப் வழியாக உள்ளே வந்து இந்த வெள்ளை ஓஸ் வழியாக போய் இந்த உள்ளுக்குள்ளே ஃபில்டரை தாண்டி இந்த ஆயில் வந்து ஃபுல்லாக பக்கம். கொஞ்சம் வாங்க, இது கொடுத்ததுக்கும் கொடுக்காததுக்கும் கொஞ்சம் வித்தியாசத்தை உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த வயல் வந்து கொடுத்த வயல். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டவர் லைன் இருக்கு பாருங்க. டவர் லைனுக்கு இந்தல்ல கொஞ்சம் வாங்க. இந்தல்ல வந்து கொடுத்த லைனு இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கிண்ணம் கட்டி இருக்குது. இந்த கிண்ணம் கட்டுறது வந்து நல்லா இருக்கு. ஒன்று பாருங்க, ஒரே மாதிரி கிண்ணம் கட்டுறது நல்லா இருக்கு. அப்புறம் இந்த இலை வந்து கொஞ்சம் கடினமானதாக இருக்குது, கொஞ்சம் தடிமனாக இருக்குது. இதில் சருகு நோய் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். பாருங்க, இதுவும் கொடுத்துருக்குறோம். ஆட்டாம்புழுக்கத்தூள், முட்டைத்தூள் கொடுத்துருக்குறோம். அது போக இதை கொடுத்துருக்குறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், 3 மாதத்த வாழை. அப்படியே வாங்க. இப்போ இது கொடுக்காத வாழை, இந்த டவருக்கு இந்தல கொடுக்காத வாழை கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பார்த்தா தெரியும், அதை காட்டிலும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இந்த கிண்ணம் கட்டுறது மட்டும்தான், மற்றபடிக்கு ஒன்றும் பெரிய வித்தியாசத்தை இதில் உணர முடியல. சரிங்களா? இதுலேயும் ஒரு வாழை நல்லா இருக்குது, இந்த வாழையெல்லாம் நல்லா இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அந்த மேல் வயலுக்கும் இந்த வயலுக்கும் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது.